சுட்டெரிக்கும் கோடை வெயில் காரணமாக தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வரும் ஆறாம் தேதி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவும் மே பத்தாம் தேதி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவும் வெளியிடப்பட உள்ளன. இந்நிலையில் சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆலோசனை நடத்தினார். இதில் திட்டமிட்டபடி பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிடுவது குறித்த ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் கோடை வெயில் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதியை ஒத்திவைப்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. கத்திரி வெயிலுக்கு முன்பாகவே பல மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்து வரும் நிலையில் ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகளை திறப்பது இயலாத ஒன்றாக உள்ளது. எனவே ஜூன் பத்தாம் தேதிக்கு பின்னர் பள்ளிகளை திறக்கலாமா அல்லது முதலில் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை பள்ளிகளை திறந்துவிட்டு அதற்கு பின்னர் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளிகளை திறக்கலாமா என்பது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. வழக்கமாக ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக ஜூன் இரண்டாம் வாரத்தில் பள்ளிகளை திறக்க பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.